இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த தவ காலத்திலே நாம் இதை பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். அன்னை மரியாளை ஆண்டவரின் தூதர் கபிரியேல் சந்தித்த நாள் இது. இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் குழந்தையாக அன்னை மரியாளின் வழியாக பிறக்க இருக்கிறார் என்பதை வானதூதர் கபிரியேல் முன் அறிவிக்கிறார். அந்த அறிவிப்பு நாளைதான் இந்த நாளிலே நாம் பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, அன்னை மரியாள் ஆண்டவருடைய தந்தை கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மகன் இயேசுவை பெற்றெடுக்க இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை அர்ப்பணித்தார். இதோ இந்த நாளிலே அன்னை மரியாளைப் போல நாமும் ஆண்டவருடைய திட்டத்திற்கு நம்மை முழுமையாக கையளிக்க சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய திட்டத்திற்கு அன்னை மரியாள் இப்படியாய் தன்னை ஒப்பு கொடுத்தார் என்றால், நாம் ஒவ்வொருவரும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய திட்டத்தின்படி நாம் நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது இந்த உலகம் ஆண்டவரின் இறையாட்சியை கட்டி எழுப்பக்கூடிய உலகமாயிருக்கும். உலகமெங்கும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கும். அதே போல கபிரியேல் தூதர் அன்னை மரியாளிடத்திலே மங்கள வார்த்தையை சொன்னார், மகிழ்ச்சியான செய்தியை சொன்னார். நாமும் இதோ இந்த நாளிலே நம்மோடு இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த தவ காலத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே பல நேரங்களிலே நாம் கடினமான வார்த்தைகளை சொல்லி பிறரை தீர்ப்பிட்டு பிறர் மனம் புண்படும்படியாய் பேசியிருக்கிறோம். இதோ இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை அறிவித்த கபிரியேல் தூதரை போல நல்ல செய்திகளை அறிவிப்பவர்களாயிருப்போம். பிறரை தீர்ப்பிடாமல், பிறரை குறித்து குறை பேசாமல், அவருடைய நல்ல பண்புகளை எடுத்துச் சொல்லி இந்த சமூகத்திலே ஒற்றுமையும் சமாதானமும் வளர நாம் ஒரு தூதராக இருக்க அழைக்கப்படுகிறோம். அன்னை மரியாள் கபிரியேல் தூதருடைய வார்த்தையை கேட்டு முதலிலே பயப்படுகிறார். ஆனாலும் கூட தெளிவை பெற்றுக்கொள்வதற்காக இது எப்படி நிகழும், நானோ கன்னியாயிற்றே என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நாமும் புரியாத குழப்பமான வேளைகளிலே இப்படியாய் கேள்வியை எழுப்பி தெளிவை பெற வேண்டும். நாம் எவருக்கும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. மாறாக கேள்வி எழுப்பி தெளிவை, ஞானத்தை பெற்றுக்கொண்டு பின்பு நாம் அதற்கு சரி என்று சொல்லுகிறோம் என்றால் பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டை போல நாம் உறுதியாயிருப்போம். அன்னை மரியாள் இதோ இங்கே எப்படி, ஏன் என்ற கேள்விகளையெல்லாம் எழுப்பிதான் அதில்தான் தன்னுடைய இறை நம்பிக்கையை கட்டி எழுப்பினார். எனவேதான் அவருடைய வியாகுலங்களிலே அவர் சந்தித்த அந்த துன்பங்களிலே உறுதியாய் நிலைத்திருந்தார். கொடுத்த வாக்குறுதியிலே நிலைத்திருப்பதற்கு முதலிலே நமக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும், நமக்கு ஒரு புரிதல் இருக்க வேண்டும். பல நேரங்களில் கிறிஸ்தவர்களாகிய நாம் நாம் எதை நம்புகிறோம், யாரை நம்புகிறோம், எதற்காய் விசுவசிக்கிறோம் என்ற தெளிவு புரிதல் இல்லாததனால்தான் நம்முடைய விசுவாசம் ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. நாம் இதோ இந்த நாளிலே அன்னை மரியாளைப் போல ஒரு தேடலோடு தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு இருப்போம். இன்னுமாக இதோ இந்த நாளிலே நாம் இரண்டு பெண்கள் குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கான ஆசீர்வாதங்களை பெற்றிருப்பதை நாம் வாசிக்க கேட்டோம். ஒன்று கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத் அம்மாள், இன்னொன்று கன்னியாக இருந்த அன்னை மரியாள். இதோ இந்த நாட்களிலே திருமணமாகியும் எத்தனையோ தம்பதியினர் குழந்தை செல்வம் இல்லாமல் வேதனையோடும் கண்ணீரோடும் குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத் அம்மாளுக்கு ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் கிடைத்தது. அவர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அதே போல இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பும் ஒரு அதிசயமான நிகழ்வாய் இருக்கிறது. அவர் கணவனை அறியாமல் கன்னிமை கன்னிமையிலேயே இயேசுவை பெற்றெடுக்கிறார். எனவே ஆண்டவரால் இயலாதது ஒன்றுமில்லை. அவர் கருவுற இயலாத நிலையிலும் வயது முதிர்ந்த நிலையிலும் குழந்தை செல்வங்களை ஆசீர்வாதமாய் தம்பதியினருக்கு கொடுத்திருக்கிறார். இதோ இந்த நாளிலே நம் குடும்பத்திலே நமக்கு தெரிந்தவர்கள் வட்டத்திலே இருக்கக்கூடிய தம்பதியினர் குழந்தை செல்வத்திற்காய் காத்திருக்கக்கூடியவர்களுக்காய் நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு நிரம்ப உண்டு. ஏனென்றால் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவருடைய வல்லமையான திருக்கரம் இயலா நம்மால் இயலாத காரியங்களை கூட நமக்கு செய்து தரக்கூடியதான் இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய அந்த வல்லமையான திருக்கரத்திலே நாம் நம்பிக்கை வைப்போம். அவர் நமக்கு மேலான காரியங்களை செய்து கொடுப்பார். நம்மால் இயலாத காரியங்களையும் அவர் செய்து கொடுப்பார். எனவே இந்த நாளிலே கபிரியேல் தூதரை போல நல்ல செய்திகளை நம்மோடு இருப்போரிடத்திலே அறிவிப்போம். அன்னை மரியாளை போல நாம் கேள்விகள் இருக்கிற பொழுது துணிவோடு அது யாராக இருந்தாலும் கேள்விகளை எழுப்பி நம்முடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டு தெளிவை பெற்றுக்கொள்வோம். நல்ல தெளிவிலே தெளிவை பெற்றுக்கொண்டு இறுதியிலே நாம் ஆம் என்று சொல்லுகிற பொழுது, நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது அந்த கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருக்க வேண்டும். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி அன்னை மரியாள் ஒப்பு கொடுத்தாரே, அந்த வாக்குறுதியிலே அவர் இறுதி வரை நிலைத்திருந்தார். இதோ இந்த நாளிலே நாமும் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருப்போம். வானதூதர் அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய பிறப்பு செய்தியை அறிவித்த இந்த நாளிலே நீர்தாமே எல்லா மக்களும் நல்ல செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே அன்னை மரியாளைப் போல நாங்களும் உம்முடைய திருப்பணிக்காக எங்களை முழுமையாக அர்ப்பணிக்க நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இதோ அந்த நாளில் நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. உங்களுடைய உழைப்பை ஆசீர்வதின், அதன் வழியாக நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்துவீராக. ஆண்டவரே, இதோ அந்த நாளிலும் எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினால எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாக. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் ஆண்டவருடைய உம்முடைய மேலான இரக்கத்தினாலும் உம்முடைய பேர் அருளினாலும் விண்ணக பேரின்ப வீட்டில் இந்த ஆன்மாக்களுக்கு இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் அரசு பொறுத்து பொது தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்விலும் வாழ்விலும் அவர்கள் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பு இருப்பதாக. நாங்கள் எங்களோடு இருப்பவர்களிடத்திலே நல்ல செய்திகளை மட்டுமே பகிர்ந்து கொள்ளும்படியாய் கபிரியேல் தூதரை போல நற்செய்தியை அறிவிக்கும்படியாய் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.